பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு மாமா இன்னைக்கு காலையில ஒரே குழம்பு. ஏன்னா இன்னைக்கு மாமா லீவுங்க. லீவுனால நர்சரி போயிட்டு கொஞ்சம் செடியெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு காட்டுக்கு நடுறதுக்காக. அதுக்காக பூலாம்பட்டி போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தாங்க. நானும் தான் வருவேன், குழந்தைங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேங்கிற பேர்ல அதுக்குள்ள ஒரு வழி பண்ணியாச்சுங்க. 12 மணிக்கு பக்கமாவே பண்ணிட்டேன். காலையில் கொஞ்சம் நேரமா போகணும்னா நேரமா வந்திருக்கலாம். ஆனா வீட்டுட்டு இருக்கிற வேலையை ஃபுல்லாவே முடிக்கணும், நாமளும் ஊர் சுத்தின மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு மிஷின்ல வந்து துணி போட்டு விட்டுருந்தேன். அதை வந்து துவைச்சிருச்சுங்க. சரி நீ கொஞ்சம் காய் போடுறீங்களா, அதுக்குள்ள கோழிக்கெல்லாம் கொஞ்சம் இற வைக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆட்டுக்கும் தீவனம் போடுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் கிளம்பி வந்துடுறேன்னு சொன்னேன். மாமாவும் சரின்னு சொல்லிட்டு மிஷின்ல போட்ட துணி மட்டும் எடுத்து காய வச்சாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சுங்க. போற வழியில கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்க போற வழி வந்து அவ்வளோ சூப்பரா இருந்துச்சுங்க. குட்டி கேரளான்னு கூட சொல்லுவாங்க அந்த பூலாம்பட்டியா. அவ்வளோ அழகா இருக்குங்க அந்த பிளேஸ் வந்து. சொல்ல சொல்ல அதை வந்து விவரிச்சு சொல்லவே முடியல, அவ்வளோ அழகா இருந்துச்சு. ஒரு வழியா நர்சரி வந்து போயாச்சு. கத்திரி, தக்காளி, மிளகாய் நாத்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க.